சுரண்டல் இல்லாத, அடிமை சமூகம் இல்லாத, அனைவரும் சமம் என்ற, வறுமை என்றால் என்னவென்று தெரியாத ஒரு சமூகத்தை உலகத்தில் கட்டமைத்தவர்கள் மார்க்சிஸ்டுகள். 10 ஆண்டுகளில் வீடு இல்லாதவர்கள் இல்லை, வேலை இல்லாதவர்கள் இல்லை, வறுமை கிடையாது, அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒரு சமூகத்தை, சொர்க்கத்தை மண்ணில் கட்டமைத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள். ஓ தத்துவம் எங்கடா பண்ணிருக்கே? எப்பொழுதெல்லாம் சனாதன கூட்டம் தமிழகத்தை குறிவைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழகமும் எழுந்து நிற்கும். நம்ம கிராமத்தை சொல்லுவாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷனை கடிக்கிற மாதிரி இப்ப ஒரு மார்க்ஸ் கிட்ட வந்திருக்கிறாரு. இந்தியா குறித்து லண்டன் நூலகத்தில் அமர்ந்து கொண்டு தெளிவாக ஆய்வு கட்டுரையை எழுதியவர் மரியாதைக்குரிய மார்க்சிய அறிஞர் மாமேதை மார்க்ஸ் அவர்கள். இந்தியா தன்னுடைய அறிவியல் பூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக தன்னுடைய திறமையை கொண்டு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை அடித்து துரத்தும் என்று ரொம்ப தெளிவாக முதல் சுதந்திர புரட்சி என்று சொல்லக்கூடிய 1857 நடந்த அந்த போராட்டத்திற்கு முன்பாகவே எழுதியவர் மரியாதைக்குரிய மாமேதை மார்க்ஸ் அவர்கள். சாவர்கர் மாதிரி, வாஜ்பாய் மாதிரி, கோட்சே மாதிரி பொய்யை பேசிக்கொண்டு வரலாற்றை திரித்துக் கொண்டு வெள்ளை ஏகாதிபத்திய வெறி நாய்களின் சூவை நக்கி பிழைத்தவர்கள் அல்ல கம்யூனிஸ்டுகள். உனக்கு தெரியுமா வரலாறு? மனித குலத்திற்கு எதிரான ஒரு விஷ சந்து. அந்த ஜந்து என்ன பேசுதுன்னா, வள்ளுவருக்கு காவி பெயிண்ட் அடிச்சு காவி துண்டு போட்டு அவரை சங்கியாக்குது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலாரை சங்கியாக்க முயற்சி செய்கிறது. இப்பொழுது என்னடான்னு சொன்னா பெரியாரை, அம்பேத்கரை. இப்ப அதெல்லாம் தாண்டி நம்ம கிராமத்தை சொல்லுவாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா மனுஷனை கடிக்கிற மாதிரி இப்ப ஒரு மார்க்ஸ் கிட்ட வந்திருக்கிறாரு, ரூசோ கிட்ட வந்திருக்கிறாரு, டார்வின் வந்திருக்கிறாரு. மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணியை சாப்பிடக்கூடிய அந்த ஜந்துக்களுக்கு அறிவியல் என்பது கசப்பாதான் இருக்கும், உண்மை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கும். அந்த கோபம் தான் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்ற அந்த கோபம், அந்த வெறுப்பு, அது இயல்பாக கம்யூனிஸ்டுகளை, மார்க்சியவாதிகளை, சித்தாந்தவாதிகளை அது கேவலப்படுத்தக்கூடிய வகையில் பொய் புராணங்களை பேசிக் கொண்டு வருகிறார். ஐயா ரவி அவர்களே, உங்க அப்பா கூட பிறந்திருக்க மாட்டான். இன்னைக்கு இருக்கிற மாதிரி நவீன வசதி இல்லை.
எந்த வசதியும் இல்லாத காலத்தில் 1853ஆம் ஆண்டு இந்தியா குறித்து லண்டன் நூலகத்தில் அமர்ந்து கொண்டு தெளிவாக ஆய்வு கட்டுரையை எழுதியவர் மரியாதைக்குரிய மார்க்சிய அறிஞர் மாமேதை மார்க்ஸ் அவர்கள். உனக்கு தெரிஞ்சா படி. அவர் 853 எழுதுறாரு, இந்தியாவை அடிமைப்படுத்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன கையாளுகிறார்கள் என்று ரொம்ப அழகா சொல்றார். கொதிக்கிறது நிக்கணும்னா எரிகிறது அணையணும், எரிகிறது அணைஞ்சாதா கொதிக்கிறது நிற்கும். எனவே இந்தியாவில் இருக்கிற சுயபூர்த்தி கிராமங்களை, சுயபூர்த்தினா என்னன்னே தெரியாது, சுயபுத்தி இல்லாத ஜந்து அது. சுயபூர்த்தி கிராமம் என்ன தெரியுமா? அந்த கிராமத்தில் என்ன தேவையோ அனைத்தையும் உற்பத்தி செய்யக்கூடிய, தயார் செய்யக்கூடிய அப்படிப்பட்ட கிராமங்களை இந்தியா கொண்டிருக்கு. எதற்காகவும் யாரிடமும் கையேந்தாமல் ஒரு சுய பொருளாதார கட்டமைப்பை கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த கிராமத்தை அழித்தால்தான், சுயபூர்த்தி கிராமத்தை அழித்தால்தான் இந்தியாவை அடிமைப்படுத்த முடியும் என்ற ஆய்வு செய்து அதை அழிக்க முயல்கிறார்கள். எனவே இந்தியா தன்னுடைய அறிவியல் பூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக தன்னுடைய திறமையை கொண்டு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை அடித்து துரத்தும் என்று ரொம்ப தெளிவாக முதல் சுதந்திர புரட்சி என்று சொல்லக்கூடிய 1857ஆம் நடந்த அந்த போராட்டத்திற்கு முன்பாகவே எழுதியவர் மரியாதைக்குரிய மாமேதை மார்க்ஸ் அவர்கள். சாவர்கர் மாதிரி, வாஜ்பாய் மாதிரி, கோட்சே மாதிரி பொய்யை பேசிக்கொண்டு வரலாற்றை திரித்துக் கொண்டு வெள்ளை ஏகாதிபத்திய வெறி நாய்களின் ஷூவை நக்கி பிழைத்தவர்கள் அல்ல கம்யூனிஸ்டுகள். உனக்கு தெரியுமா வரலாறு? அந்தமான் செல்லுலார் ஜெயில போய் பாரு. அந்தமான் செல்லுலார் ஜெயில இருக்கிற பட்டியலை படி. அந்த பட்டியல்ல எவனாவது ஒரு சங்கி இருக்கிறான் சொல்லு? ஒரு சங்கி இருக்க மாட்டான். முழுக்க முழுக்க கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ்காரர்கள், முஸ்லிம் லீக்கை சார்ந்தவர்கள் தான். மருந்துக்கு கூட ஒரு சங்கி கூட அந்த பட்டியலில் கிடையாது. வரலாறு தெரியாத தற்குறிதான் இந்த ஆளுநர் rnravi அவர்கள். 1920ஆம் ஆண்டு துவங்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்படுகிறது. 1943ஆம் ஆண்டுதான் முதன் முதலில் வெளிப்படையாக கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடு நடத்துகிறார்கள். அந்த மாநாட்டில் பங்கெடுத்த பிரதிநிதிகள் 151 பேர். ரவி அவர்களே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 151 பேர். அவருடைய சிறை வாழ்க்கை காலம் 456 ஆண்டுகள். இந்த வரலாறு உன் சங்கி கூட்டத்துக்கு கிடையாது. இந்த வரலாறு உன் RSS கிடையாது. இந்த வரலாறு காட்டி கொடுத்த எட்டப்பர்களுக்கு கிடையாது. அந்த வரலாறு கம்யூனிஸ்டுகளுக்கு தான் உண்டு. 1964ஆம் ஆண்டு கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாக பிரிந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உதயமான பிறகு 1967ஆம் ஆண்டு கோழிக்கோட்டில் நடந்த அகில இந்திய மாநாட்டில் 521 பிரதிநிதிகள் பங்கெடுக்கிறார்கள். அவர்களுடைய சிறை வாழ்க்கை காலம் 1396 ஆண்டு. இந்த வரலாறு வேற எவனுக்கும் கிடையாது. யாரை பார்த்து பேசுற? உலகத்திற்கு மானுட விடுதலையை உருவாக்கி காட்டியவர்கள் மார்க்சிஸ்டுகள். சுரண்டல் இல்லாத, அடிமை சமூகம் இல்லாத, அனைவரும் சமம் என்ற, வறுமை என்றால் என்னவென்று தெரியாத ஒரு சமூகத்தை உலகத்தில் கட்டமைத்தவர்கள் மார்க்சிஸ்டுகள். பெரிய வல்லரசு என்று கொக்கரிக்கிற அமெரிக்காவில 3ல ஒரு ஆளு சோத்துக்கு வழி இல்லாம ஜிங்கி அடிச்சுட்டு இருக்கிறான். தெரியுமா உனக்கு? நீ சொல்லக்கூடிய ஜெர்மன், நீ சொல்லக்கூடிய பிரிட்டன், நீ சொல்லக்கூடிய பிரான்ஸ், நீ சொல்லக்கூடிய அனைத்து முதலாளித்துவ நாடுகளிலும் வறுமை தலைவிரித்தாடுது. பசியால சாகரா, சோறு இல்ல, வருமானம் இல்ல, வீடு இல்ல, ரோட்ல வாழ்றா. ஆனா 1917ஆம் ஆண்டு உலகில் முதல் சோசியலிச புரட்சியை வெற்றிகரமாக மாமேதை லெனின் உருவாக்கினார். அவர் உருவாக்கிய அந்த புரட்சி, மாமேதை மார்க்ஸ் சொன்ன அந்த அடிப்படையில் அவர் கட்டமைத்த அந்த புரட்சி 10 ஆண்டுகளில் வீடு இல்லாதவர்கள் இல்லை, வேலை இல்லாதவர்கள் இல்லை, வறுமை கிடையாது, அனைவருக்கும் அனைத்தும் என்ற ஒரு சமூகத்தை, சொர்க்கத்தை மண்ணில் கட்டமைத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள். உன் தத்துவம் எங்கடா பண்ணிருக்கே? சனாதானம் சனாதானம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாது, மனிதனை மனிதனாக பார்க்க தெரியாது ஒரு இழிவான, அருவருப்பான, கேவலமான ஒரு சித்தாந்தம் தான் RSS சொல்லக்கூடிய மனு சித்தாந்தம். என்ன சொல்றான்? நெத்தியில பிறந்தவன் பிராமணன், தோல்ல பிறந்தவன் சத்திரிய, இடுப்புல பிறந்தவன் வைசிய, பாதத்துல பிறந்தவன் சூத்திர. அட கோமுட்டை, எப்படி நாங்கள பிறக்க முடியும்? மனிதன் பிறக்கக்கூடிய இடமாது, உயிரினங்கள் பிறக்கக்கூடிய இடமாது. ஈவேரா பெரியார் சொன்னார், சூத்திரம் மட்டும்தான்டா ஒரு மனிதன் பிறக்க வேண்டிய இடத்தில் முறையாக பிறந்திருக்கிறார், நீங்கள் முறை தவறியவர்கள் சொன்னார். அறிவியலுக்கு புறம்பானவர்கள், அறிவியலுக்கு எதிரானவர்கள், மனித சமூகத்திற்கு எதிரானவர்கள். இவர்கள் இந்த மண்ணில் இருந்து வேரோடும் வேரோடி மண்ணோடும் பிடுங்கி எறிய வேண்டிய ஒரு விஷ ஜந்துக்கள். அந்த ஜந்து தான் இன்றைக்கு மார்க்சியவாதிகளை, கம்யூனிஸ்டுகளை, மார்க்சிஸ்டுகளை இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு இறுதியாக ஒரு எச்சரிக்கை, இதே தொனியில் இதே வழியில் நீ பயணித்தால் தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் உனக்கு எதிராக நிற்கும். ஏதோ விளையாட்டு விஷயம்லாம் இல்ல, ஏதோ சவாலுக்காக பேசல. இந்த வரலாறு உனக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது. நீங்கள் இந்தியை கட்டாயமாக திணித்த பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் பொங்கி எழுந்தது. நீங்கள் சிஏவை அமல்படுத்த எத்தனித்த பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எழுந்து நின்றது. எப்பொழுதெல்லாம் சனாதன கூட்டம் தமிழகத்தை குறிவைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஒட்டுமொத்த தமிழகமும் எழுந்து நிற்கும். உன்னுடைய அடிமை கூட்டம் எடப்பாடி வேண்டுமானால், உன்னுடைய அடிமை கூட்டம் விஜய் வேண்டுமானால், உன்னுடைய அடிமை கூட்டம் இன்னும் இருக்கிற சில பேர் இருக்கிறான், அவன் என்ன உன் காலடியில உழுந்து கிடக்கலாம். தமிழக மக்கள், தமிழ்நாடு என்றைக்கும் உனக்கு அடிபணியாது, உன் சித்தாந்தத்தை ஏற்காது. தமிழகத்திலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்த சித்தாந்தத்தையும் இந்த சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய அந்த அறவேக்காடுகளையும் மண்ணிலிருந்து பிடுங்கி எறிவோம். மார்க்ஸ் உருவாக்கிய அந்த மகத்தான சோசியலிச கட்டமைப்பை இந்தியாவில் கட்டமைக்கிற, தமிழ்நாட்டில் கட்டமைக்கிற அந்த மகத்தான வேலையை மார்க்சிஸ்டுகள் நாங்கள் செய்வோம் செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு.